ராதே கிருஷ்ணா. காஞ்சி சங்கர மடத்துல அண்மையில மடாதிபதியாக புதுசா பதவி ஏத்துக்கிட்ட சத்ய சந்திரசேகர சரஸ்வதிங்கிறவரை பத்தி நாம கேள்விப்பட்டிருப்போம். இது நியூஸ்லலாமும் ரொம்ப பரபரப்பா வந்துச்சு. இவர்தான் 71வது காஞ்சி சங்கர மடத்துக்கு ஆச்சாரியர். இதுல பல பேர் இதை வரவேற்றாலும் பல பேருக்கு இதுல சந்தேகமும் இருக்கு. ஏன் ஒரு தெலுங்குக்காரரை தேர்ந்தெடுத்திருக்காங்க? இது சரியா தப்பா? அவங்களுக்கு உண்டான தகுதி என்ன? இப்படி தேர்வு செய்யறதும் தேர்வு செஞ்ச மடாதிபதி அதுக்கப்புறம் நடந்துக்கிற விதமும் சரியா தப்பா? அதை பத்தி பார்ப்போம். காஞ்சி சங்கர மடத்துக்கு மடாதிபதி ஆகணும்னா அவர்கள் ரிக்வேத பரம்பரையில குடும்பத்துல பிறந்தவர்களா இருக்கணும். பாடசாலையில வேத அத்தியனம் செஞ்சிருக்கணும். ஜாதகத்துல சந்நியாச யோகம் இருக்கணும். இது எல்லாத்துக்கும் மேல இப்போ குருவா இருக்கிறவர் தன்னுடைய மனசுக்கு பிடிச்சவரும் தனக்கு நம்பிக்கை ஏற்படுற மாதிரி தன் கண்ணில் படுறவரையும் தான் தேர்ந்தெடுப்பாங்க. இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தவர் தான் இந்த சத்ய சந்திரசேகர சரஸ்வதி. இவர் இதுக்கு தகுதியானவர் தானா? இவ்வளோ பெரிய பொறுப்பையும் சங்கர மடாதிபதிங்கிற ஒரு பெரிய பட்டமும் இவர் ஏற்று எப்படி நம்ம எல்லாரையும் வழிநடத்த போறாரு? அந்த அளவுக்கு அவர்கிட்ட என்ன பாண்டித்யம் இருக்கு, என்ன தகுதி இருக்கு? அதை பார்க்கறதுக்கு முன்னாடி குரு பரம்பரையை பத்தி கொஞ்சம் சுருக்கமா பார்த்துடலாம். இந்த சனாதன தர்மத்துக்கே குருவானவர் ஆதிசங்கரர். நம்ம நாடு ஜெயினத்துக்கிட்டையும் பௌத்தத்துக்கிட்டையும் மூழ்கி சோம்பேறிகளா இருந்துட்டு இருந்த பொழுது ஆதிசங்கரர் தான் அயராது பாடுபட்டு கன்னியாகுமரியிலேந்து காசி கஷேத்திரம் வரைக்கும் போய் கேதார்நாத்துக்கும் போய் பல மடங்களை ஸ்தாபனம் பண்ணி அங்கங்க குருமார்களை நிரூபிச்சு அத்வைத சித்தாந்தத்தை எல்லார்கிட்டையும் வாதிச்சு அதை மற்ற குருமார்களும் ஏற்றுக்கும்படி செஞ்சு அந்த அந்த பீடத்துக்கு ஒவ்வொரு சிஷ்யரை நியமிச்சாரு. இதுல முக்கியமான பீடங்கள் காசியில இருக்கிறது, பூரியில இருக்கிறது, ஸ்ருங்கேரியில இருக்கிறது. இன்னும் நிறைய பீடங்கள் சங்கரரால ஸ்தாபனம் பண்ணப்பட்டிருக்கு. அதுல முக்கியமான சர்வ காமகோடி பீட்டம்னு சொல்லப்படுறது இந்த காஞ்சி சங்கர மடம். காரணம் என்னன்னா, இங்கதான் ஆதிசங்கரர் சந்திர மௌலீஸ்வரராக பகவான பூஜை பண்ணியிருக்காரு. அதனால இதுதான் சர்வஜ்ஞ பீடம்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, காமாட்சி அம்பாள் ஆதிசங்கரருக்கு காட்சி கொடுத்து அனுகிரகம் செஞ்சதுனாலையும் இது முக்கியமான இடமாகவும் ஊராகவும் பீடமாகவும் கருதப்படுது.
என்னதான் ஆதிசங்கரர் கேரளாவை சேர்ந்தவர்னாலும் அவருடைய தாய்மொழி மலையாளமாக இருந்தாலும் அந்த காலத்துல எங்கேயும் சமஸ்கிருதமே பேசப்பட்டது. அதனால மொழி வேற்றுமை கிடையாது. அப்படி இருந்தும் கூட ஆதிசங்கரர் இந்த சர்வஜ்ஞ பீடமான தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த காமகோடி பீடத்திற்கு முதல் ஆச்சாரியரா, அதாவது தனக்கு அடுத்தவரா, இரண்டாவது ஆச்சாரியரா நியமனம் பண்ணவர். இதுல முதல் குருவானவர் ஸ்ரீ சுரேஸ்வராச்சாரியர். இவர் மிகவும் பிரசித்தமான சிஷ்யர் ஆதிசங்கரருக்கு. பிரகதாரண்ய உபனிஷத்துக்கு ஆதிசங்கரர் எழுதிய பாஷ்யத்திற்கு இவர் வியாக்கியானம் எழுதியிருக்கிறது ரொம்ப பிரசித்தம். இவர் காஞ்சிபுரத்துல சித்தியானதா குறிப்பிடப்படுது. இவருக்கு அப்புறம் ஸ்ரீ சர்வஜ்ஞாத்மானேந்திர சரஸ்வதி. ஆதிசங்கரர் திக்விஜயம் முடிச்சுக்கிட்டு காஞ்சிபுரத்திற்கு வந்து சித்தி அடையலாம்னு நினைக்கும் பொழுது அங்க ஒரு சிறு பாலகனை பாக்குறாரு. ரொம்ப தேஜஸ்வியாகவும் பிரம்ம ஞானியாகவும் தென்படுற அந்த பாலகனை சந்நியாச தீட்சை கொடுத்து அடுத்த மடாதிபதியா ஆக்கணும்னு ஆதிசங்கரர் விரும்புறாரு. அதற்கு அந்த பாலகனோட பெற்றோர்கள் ஒத்துக்கொண்ட பிறகு அந்த பால சந்நியாசி அடுத்த மடாதிபதியாக காஞ்சி சர்வஜ்ஞ பீடத்துல அமர்றாரு. இவர் பல கடினமான வேதாந்த பாஷ்யம் எல்லாவற்றிற்கும் வியாக்கியானங்கள் எழுதியிருக்காரு. இப்படியே வாழ்க்கையை முடிச்சு இப்படி பல அரிய நூல்களை இயற்றி காஞ்சிபுரத்திலேயே இவர் சித்தி அடைஞ்சிருக்காரு. இவருக்கப்புறம் ஸ்ரீ சத்ய போதேந்திர சரஸ்வதி. இவர் ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர், மிகப்பெரிய பண்டிதர். பல பாஷ்யங்களும் வியாக்கியானங்களும் எழுதியிருக்காரு. இவரும் காஞ்சிபுரத்திலேயே சித்தி அடைஞ்சிருக்காரு. இவருக்கு பிறகு ஸ்ரீ ஞானானேந்திர சரஸ்வதி. இவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். இவரும் பல நூல்களுக்கு வியாக்கியானங்களும் எழுதி காஞ்சிபுரத்திலேயே சித்தி அடைஞ்சிருக்காரு. இவருக்கு அப்புறம் சுத்தானந்தேந்திர சரஸ்வதி. இவர் ஆற்றிய திருப்பணிகள் இறைப்பணிகளை பத்தின குறிப்புகள் விவரமாக இல்லை. இதுக்கப்புறம் வந்தவர் ஆனந்த கணேந்திர சரஸ்வதி. இவர் தெலுங்குக்காரர். தெலுங்கு பிராமணரா இருந்ததுனால இவர் தமிழ்நாட்டுல உள்ள காஞ்சி பீட்டத்துல இல்லாம ஸ்ரீசைலம் இருக்கிற அந்த ஆந்திர மாநிலத்திலேயே இருந்து அங்கேயே பலவிதமான வியாக்கியானங்களையும் செய்து பலவிதமான ஸ்துதிகளும் அம்பாள் மேல இயற்றி அதுக்கப்புறம் சித்தி அடைஞ்சிட்டாரு. இதுக்கப்புறம் வந்தவர் ஸ்ரீ கைவல்யானந்த யோகேந்திர சரஸ்வதி. இவர் திருப்பதியை சேர்ந்தவர், தெலுங்கு பிராமணர். இவரும் பல வியாக்கியானங்கள் எழுதி இறை பணியாற்றி சித்தி அடைஞ்சிருக்காரு. இதுக்கப்புறம் வந்தவர் ஸ்ரீ கிருப சங்கரேந்திர சரஸ்வதி. இவரும் தெலுங்கு பிராமணர் தான்.
இவருக்கப்புறம் சுரேஸ்வரர். இவர் மகாராஷ்டிராவை சேர்ந்தவர். இவருக்கப்புறம் வந்தவர் ஸ்ரீ சிவானந்த சித் கணேந்திர சரஸ்வதி. இவர் கன்னட மாநிலத்தை சேர்ந்தவர், கர்நாடகாவை சேர்ந்தவர். இவருக்கப்புறம் வந்தவர் ஸ்ரீ Chandrasekharendra saraswati. இவர் தமிழ் பிராமணர். இவருக்கப்புறம் வந்தவர் ஸ்ரீ சச்சித் கணேந்திர சரஸ்வதி. சந்நியாச தீட்சை ஏத்துக்கிட்டு மடாதிபதியா பதவி ஏத்துக்கிட்ட அப்புறம் அவதூத்தராகி காஞ்சிபுரத்துல ஒரு கோயில்ல ஒரு சிவலிங்கத்துக்கு பின்னாடி போய் மறைஞ்சிட்டதாகவும் அரூபமாகவே இருந்ததாகவும் சொல்லப்படுது. இவருக்கப்புறம் வந்தவர் வித்ய கணேந்திர சரஸ்வதி. இவர் தெலுங்கு பிராமணர். இவர் மிகவும் படிச்சவர். அதுவும் இல்லாம உக்ர பைரவ சுவாமியோட உபாசகராகவும் இருந்திருக்காரு. இதுக்கப்புறம் வந்தவர் ஸ்ரீ கங்காதரேந்திர சரஸ்வதி. இவரும் ஒரு தெலுங்கு பிராமணர். வேத வேதாந்தங்களை நிரம்ப படிச்சு நிறைய வியாக்கியானங்களை எழுதியவர். இவருக்கு அப்புறம் வந்தவர் ஸ்ரீ உஜ்வல சங்கரேந்திர சரஸ்வதி. இவர் மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவர். இவர்தான் ஆதிசங்கரருக்கு அப்புறம் காஞ்சி காமகோடி குரு பரம்பரையில திக்விஜயமா நாடு முழுக்க சென்று அத்வைத மரப பரப்பியவர். இப்படி திக்விஜயம் சென்றவர் காஷ்மீரத்திலேயே சித்தி அடைகிறாரு. இவருக்கு அப்புறம் வந்தவர் ஸ்ரீ சதாசிவேந்திர சரஸ்வதி. இவர் காஷ்மீர மாநிலத்தை சேர்ந்தவர். இவரும் வேத வேதாந்தத்துல மிகவும் பண்டிதரா இருந்திருக்காரு. இவரும் திக்விஜயம் சென்று மடத்திற்கு வந்த தனங்களெல்லாம் மக்களுக்கு அன்னதானம் செய்வதில் செலவிட்டு மகாராஷ்டிரா மாநிலத்தில் சித்தி அடைஞ்சிருக்காரு. இவருக்கு அப்புறம் வந்தவர் ஸ்ரீ யோக பிலாக சுரேந்திர சரஸ்வதி. இவர் மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவர். இவர் தர்க்க சாஸ்திரத்தில் கை தேர்ந்தவர். இவருக்கு அப்புறம் வந்தவர் ஸ்ரீ மார்த்தாண்ட வித்ய கணேந்திர சரஸ்வதி. இவருக்கு மிக கொடுமையான சரும வியாதி இருந்து அவதிப்பட்டதாகவும் தினமும் 1008 சூரிய நமஸ்காரம் செய்து தன்னுடைய நோயை இவர் குணப்படுத்திக்கிட்டதாகவும் குறிப்புகள்ல இருக்கு. இவர் 13 ஆண்டுகள் சங்கர மட மடாதிபதியாக இருந்து முக்தி அடைஞ்சிருக்காரு. இவருக்கு அப்புறம் வந்தவர் ஸ்ரீமுக சங்கரேந்திர சரஸ்வதி. இவர் பிறவி ஊமை மற்றும் செவிடாக இருந்திருக்காரு. காமாட்சி தேவியின் அருளால இவருக்கு பேச்சு திறமை ஏற்பட்டிருக்கு. இவர் எழுதியதுதான் மூக்க பஞ்சசதி என்கின்ற ஸ்தோத்திரம். இவருக்கு அப்புறம் வந்தவர் இரண்டாவதான ஸ்ரீ Chandrasekharendra saraswati. இவர் கொங்கணி மாநிலத்தை சேர்ந்தவர். இவர் காசி க்ஷேத்திரத்திற்கு திக்விஜயம் சென்று அங்க முக்தி அடைஞ்சிருக்காரு. இவருக்கு அப்புறம் வந்தவர் முதலாவதான ஸ்ரீ போதேந்திர சரஸ்வதி. இவரும் மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவர். இவர் யோக சாஸ்திரத்திலும் வைத்திய சாஸ்திரத்திலும் கை தேர்ந்தவராய் இருந்திருக்காருன்னு சொல்லப்படுது.
இவருக்கப்புறம் வந்தவர் ஸ்ரீ சச்சித் சுகேந்திர சரஸ்வதி சுவாமிகள். இவரும் ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர். இவர் முருகப்பெருமானோட தீவிர பக்தராகவும் உபாசகராகவும் இருந்ததாக சொல்லப்படுது. இவர் பூரி ஜெகநாதர் கிட்ட போய் பூஜை செய்து அங்க சித்தி அடைஞ்சதா சொல்லப்படுது. இவருக்கு அப்புறம் வந்தவர் ஸ்ரீ சித் சுகேந்திர சரஸ்வதி சுவாமிகள். இவர் கொங்கணி மாநிலத்தை சேர்ந்தவர். இவர் அவரோட மாநிலத்தை விட்டு தமிழ்நாட்டிற்கு வரவே இல்லை. அங்கேயே இருந்து அங்கேயே சித்தியும் அடைஞ்சிருக்காரு. இவருக்கப்புறம் வந்தவர் ஸ்ரீ சச்சிதானந்த கணேந்திர சரஸ்வதி. இவர் ஒரு தமிழ் பிராமணர். இவர் 3 தடவை கால்நடையாகவே இந்தியா முழுக்க திக்விஜயம் செய்ததாக சொல்லப்படுது. இவர் யோக சாஸ்திரத்தில் சிறந்த நிபுணர்னும் சொல்லப்படுது. இவர் ஒரு சித்த புருஷர் போல கோகர்ண கஷேத்திரத்தில் லிங்க வடிவமாக மாறி சித்தி அடைஞ்சதாகவும் சொல்லப்படுது. இவருக்கு அப்புறம் வந்தவர் ஸ்ரீ பிரக்ஞான கணேந்திர சரஸ்வதி. இவரும் ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர். ஆனா காஞ்சிபுரத்துல தான் முக்தி அடைஞ்சிருக்காரு. இவருக்கு அப்புறம் வந்தவர் ஸ்ரீ சித் விலாசேந்திர சரஸ்வதி. இவர் ஹஸ்தகிரிங்கிற வடநாட்டை சேர்ந்தவர். இவர் ஹஸ்தகிரிங்கிற இடத்துல ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர். ஆனாலும் சந்நியாசம் ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் kanchi mutt த்துல இருந்து அங்கேயே சித்தி ஆயிருக்காரு. இவருக்கு அப்புறம் வந்தவர் முதலாவதான ஸ்ரீ மகாதேவேந்திர சரஸ்வதி. இவரும் ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர். இவருக்கப்புறம் வந்தவர் ஸ்ரீ பூர்ண போதேந்திர சரஸ்வதி. இவரும் காஞ்சி க்ஷேத்திரத்திலேயே சித்தி அடைஞ்சிருக்காரு. இவருக்கப்புறம் வந்தவர் ஸ்ரீ போதேந்திர சரஸ்வதி இரண்டாவதானவர். இவரும் காஞ்சி க்ஷேத்திரத்திலேயே சித்தி அடைஞ்சிருக்காரு. இவரும் தெலுங்கு பிராமணர் தான். இவருக்கப்புறம் வந்தவர் ஸ்ரீ பிரம்மாண்ட கணேந்திர சரஸ்வதி. இவர் தமிழ் பிராமணர். 6 விதமான தர்சனங்களில் புலமை வாய்ந்தவராய் இருந்ததாக சொல்லப்படுது. அதாவது நியாயம், வைசேஷிகம், சாங்கியம், யோகம், பூர்வ மீமாம்சம், மேலும் வேதாந்தம். இவரும் காஞ்சி க்ஷேத்திரத்திலேயே சித்தி அடைஞ்சிருக்காரு. இவருக்கு அப்புறம் வந்தவர் ஸ்ரீ சிதானந்த கணேந்திர சரஸ்வதி. இவர் கடும் தவத்திலையும் யோக அபியாசத்திலையும் இருந்து வெறும் காய்ந்த இலைகளை மட்டுமே சாப்பாடா ஏத்துக்கிட்டு வாழ்ந்து காஞ்சி க்ஷேத்திரத்திலேயே சித்தி அடைஞ்சிருக்காரு. இவருக்கப்புறம் வந்தவர் ஸ்ரீ சச்சிதானந்த சரஸ்வதி. இவர் கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்தவர். இவர் கோயில் ஆகம சாஸ்திரத்தில் புலமை வாய்ந்தவராய் இருந்ததாக சொல்லப்படுது. இவரும் காஞ்சி க்ஷேத்திரத்தில் முக்தி அடைஞ்சவர். இவருக்கு அப்புறம் இருந்தவர் ஸ்ரீ Chandrasekharendra saraswati மூணாம் அவர்.
இவர் மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவர். இவர் இந்தியா முழுவதும் பல திக்விஜயங்கள் செய்து பல இறைப்பணிகள் ஆற்றியிருக்காருன்னு சொல்லப்படுது. ஒரு சமயம் காட்டு தீயில மாட்டிக்கிட்ட ஒரு சிறு பாலகனை இவர் காப்பாற்றியதாகவும் கூறப்படுது. காஞ்சி க்ஷேத்திரத்திலேயே இவரும் முக்தியடைஞ்சிருக்காரு. இவருக்கு அப்புறம் வந்தவர் ஸ்ரீ சித் சுகேந்திர சரஸ்வதி. இவர் தமிழ் பிராமண குடும்பத்தைச் சேர்ந்தவர். இவர் கர்நாடகா மாநிலத்திற்கு திக்விஜயம் சென்றபோது அங்க சித்தி அடைஞ்சிருக்காரு. இவருக்கு அப்புறம் வந்தவர் சித் சுகானந்தேந்திர சரஸ்வதி. இவர் தமிழ் பிராமண குடும்பத்தில் பிறந்தவர். சுப்பிரமணிய உபாசகராய் இருந்ததாகவும் சொல்லப்படுது. இவருக்கு அப்புறம் வந்தவர் ஸ்ரீ வித்ய கணேந்திர சரஸ்வதி மூணாம் அவர். இவரும் தமிழ் பிராமண குடும்பத்தை சேர்ந்தவராய் இருந்திருக்காரு. சிதம்பர க்ஷேத்திரத்துல சித்தி அடைஞ்சிருக்காரு. இவருக்கு அப்புறம் வந்தவர் ஸ்ரீ அபிநவ சங்கரேந்திர சரஸ்வதி. இவர் ஆதிசங்கரரோட பரம்பரையில வந்த ஒரு முக்கியமான குரு ஆச்சாரியர் என்று சொல்லப்படுது. இவர் சிறு வயதிலேயே பல புராணங்கள், வேத வேதாந்தங்களை கற்று அதில் கரை கண்டவர்னு சொல்லப்படுது. இவர் காஞ்சிபுரத்துல வசிக்காம காஷ்மீர தேசத்துல உள்ள சங்கர மடத்துல வாழ்ந்ததாகவும் தத்தாத்ரேய குகையில் போய் சித்தி அடைஞ்சதாகவும் சொல்லப்படுது. இவருக்கப்புறம் வந்தவர் ஸ்ரீ சச்சித் விலாசேந்திர சரஸ்வதி. இவர் உத்தர் பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர். இவரும் காஞ்சி க்ஷேத்திரத்தில் சித்தி அடைந்திருக்கிறார். இவருக்கப்புறம் வந்தவர் ஸ்ரீ மகாதேவேந்திர சரஸ்வதி இரண்டாம் அவர். இவர் கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்தவர். காஞ்சியில் முக்தி அடைந்தவர். இவருக்கப்புறம் வந்தவர் ஸ்ரீ கங்காதரேந்திர சரஸ்வதி இரண்டாம் அவர். இவர் பல அதிசயங்கள் நிகழ்த்தியதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளன. இவர் கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்தவர். காஞ்சியில் சித்தியடைந்தவர். இவருக்கப்புறம் வந்தவர் ஸ்ரீ பிரம்மாண்ட கணேந்திர சரஸ்வதி. இவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். காஞ்சியில் சித்தியடைந்தவர். இவருக்கப்புறம் வந்தவர் ஸ்ரீ ஆனந்த கணேந்திர சரஸ்வதி. இவர் கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்தவர். காஞ்சியில் சித்தியடைந்தவர். இவருக்கப்புறம் வந்தவர் ஸ்ரீ பூர்ண போதேந்திர சரஸ்வதி இரண்டாம் அவர். இவரும் கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்தவர். இவருக்கு அடுத்தது ஸ்ரீ பரமசிவேந்திர சரஸ்வதி. இவர் கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டின் மரபை சேர்ந்தவராக குறிப்பிடப்பட்டுள்ளது. இவருக்கு பிறகு வந்தவர் ஸ்ரீ சாந்திரானந்த போதேந்திர சரஸ்வதி. இவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். மன்னர்களிடம் பல பரிசுகளை பெற்றவர். இவர் திருவண்ணாமலையில் சித்தியடைந்ததாக கூறப்படுகிறது. இவருக்கு பிறகு வந்தவர் ஸ்ரீ Chandrasekharendra saraswati நான்காம் அவர்.
இவரும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். இந்தியாவின் பல மாநிலங்களுக்கு திக்விஜயம் சென்று ஜெயினர்களை தர்க்க சாஸ்திரத்தில் தோற்கடித்தவர். இவரும் திருவண்ணாமலையில் சித்தியடைந்தவர். இவருக்கு பிறகு வந்தவர் ஸ்ரீ அத்வைதானந்த போதேந்திர சரஸ்வதி. இவர் ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர். பல நூல்களை இயற்றியிருக்கிறார். பல வேதாந்த சாஸ்திரங்களுக்கு வியாக்கியானங்களும் இயற்றியிருக்கிறார். இவர் சிதம்பர கஷேத்திரத்தில் முக்தி அடைந்துள்ளார். இவருக்கு பிறகு வந்தவர் ஸ்ரீ மகா தேவேந்திர சரஸ்வதி மூன்றாமவர். இவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். தாந்திரிக சாஸ்திரத்தில் கை தேர்ந்தவராகவும் பராசக்தியின் உபாசகராகவும் இருந்திருக்கிறார். தமிழ்நாட்டில் விழுப்புரம் அருகில் கடிலம் என்கின்ற தீர்த்த கஷேத்திரத்தில் சித்தியடைந்துள்ளார். இவருக்கு பிறகு வந்தவர் ஸ்ரீ சந்திரசூடேந்திர சரஸ்வதி. இவரும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். பராசக்தியின் உபாசகர். பராசக்தியை குறித்து கோடி கணக்கில் யாகங்களும் யஜ்ஞங்களும் இவர் செய்ததாக கூறப்படுகிறது. இவரும் விழுப்புரத்தில் உள்ள கடிலம் என்கின்ற தீர்த்த கஷேத்திரத்தில் முக்தி அடைந்துள்ளார். இவருக்கு பிறகு வந்தவர் ஸ்ரீ வித்யா தீர்த்தேந்திர சரஸ்வதி. இவரும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். பல பௌராணிகர்கள் எழுதிய பாஷ்யங்களுக்கு வியாக்கியானங்கள் எழுதியிருக்கிறார். பல வேதாந்த ஆராய்ச்சிகள் செய்துள்ளார். 73 ஆண்டுகள் kanchi mutt தில் வாழ்ந்து பிறகு இமயமலையில் தவம் செய்ய சென்றதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இமயமலையில் 15 வருடங்கள் தவம் செய்து அங்கேயே சரீரத்தையும் மறைத்து கொள்ளும் விதேக முக்தி அடைந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இவருக்கு பிறகு ஸ்ரீ சங்கரானந்தேந்திர சரஸ்வதி. இவர் திருவிடைமருதூரை சேர்ந்தவர். இவர் தமிழ்காரராக இருந்தபோதிலும் கர்நாடக மாநிலத்தில் அஷ்ட மடங்களை அத்வைத சித்தாந்தத்தில் நிறுவியதாக கூறப்படுகிறது. மேலும் ஈஷா வாக்கிய உபனிஷத், கேன உபனிஷத், பிரஸ்ன உபனிஷத், பிரகதாரண்யக உபனிஷத் போன்றவற்றிற்கு விளக்கமான வியாக்கியானங்களை எழுதியுள்ளார். மேலும் பகவத்கீதைக்கு விளக்கமும் ஆத்ம புராணம் என்ற நூலும் எழுதியுள்ளார். மற்ற சித்தாந்தங்களான துவைத்தம் மற்றும் விசிஷ்டாத்வைதத்தை எதிர்த்து தர்க்கம் செய்து அத்வைதத்தை ஸ்தாபனம் செய்தவர். இவருக்கு பிறகு வந்தவர் ஸ்ரீ பூர்ணானந்த சதாசிவேந்திர சரஸ்வதி. இவர் கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்தவர். நேபாளம் வரை திக்விஜயம் சென்றவர். காஞ்சியில் சித்தியடைந்தவர். இவருக்கு பிறகு ஸ்ரீ வியாசாச்சல மகாதேவேந்திர சரஸ்வதி.
இவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். சங்கர விஜயம் என்ற பிரபலமான நூலை இயற்றியவர். இவருக்கு பிறகு வந்தவர் ஸ்ரீ சந்திரசூடேந்திர சரஸ்வதி இரண்டாமவர். இவரும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். காஞ்சியில் சித்தியடைந்தவர். இவருக்கு பிறகு வந்தவர் ஸ்ரீ சர்வஜ்ஞ சதாசிவ போதேந்திர சரஸ்வதி. இவர் பிரவீர சேதுபதி ராஜாவிற்கு குருவாக இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் ஸ்வாத்ம நிரூபணம் என்ற நூலை இயற்றியுள்ளார். ராமேஸ்வரத்தில் சித்தியடைந்துள்ளார். இவருக்கு பிறகு வந்தவர் ஸ்ரீ பரமசிவேந்திர சரஸ்வதி இரண்டாமவர். இவரே சதாசிவ பிரம்மேந்திரால் என்று அழைக்கப்படும் ஆச்சாரியருக்கு குருவாக இருந்தவர். தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். பெரும் யோகியாகவும் பிரம்ம ஞானியாகவும் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. குருரத்ன மாலிகா என்ற பிரபலமான நூலை இயற்றியவர். இவர் ஸ்வேதாரண்யம் என்று அழைக்கப்படும் திருவெண்காடு க்ஷேத்திரத்தில் சித்தியடைந்ததாக கூறப்படுகிறது. இவருக்கு பிறகு வந்தவர் ஸ்ரீ ஆத்ம போதேந்திர சரஸ்வதி. இவரும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். சதாசிவ பிரம்மேந்திரால் எழுதிய குருரத்ன மாலிகா என்னும் நூலிற்கு உதவி செய்தவரும் அனுகிரகம் செய்தவரும் இவர் என குறிப்பிடப்படுகிறது. இவரும் பல நூல்களும் பல புராணங்களுக்கும் வேத வேதாந்தங்களுக்கும் வியாக்கியானங்கள் எழுதியதாக கூறப்படுகிறது. பினாகினி தீர்த்த க்ஷேத்திரத்தில் முக்தி அடைந்ததாக கூறப்படுகிறது. இவருக்கு பிறகு வந்தவர் 60வது ஆச்சாரியாரான ஸ்ரீ பகவன்னாம போதேந்திர சரஸ்வதி. இவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். ராம பக்தர். பக்தி யோகத்தில் சிறந்தவர். ராம நாம மகிமையை தேசம் முழுவதும் பரப்பியவர். பல நூல்களும் வியாக்கியானங்களும் பாஷ்யங்களும் எழுதியுள்ளார். இவரே சங்கீர்த்தன பஜன சம்பிரதாயத்திற்கு முன்னோடியாகவும் இருந்துள்ளார். இன்றும் கோவிந்தபுரத்தில் ஜீவ சமாதியாக பிரத்யக்ஷமாக பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். இவருக்கு பிறகு வந்தவர் ஸ்ரீ அத்வைதாத்ம பிரகாசேந்திர சரஸ்வதி. இவரும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். கோவிந்தபுரத்திலேயே வாழ்ந்தவர். தஞ்சாவூர் மன்னரான சஹாஜி என்பவருக்கு குருவாக இருந்துள்ளார். காஞ்சி க்ஷேத்திரத்தில் முக்தி அடைந்துள்ளார். இவருக்கு பிறகு வந்தவர் ஸ்ரீ மகாதேவேந்திர சரஸ்வதி நான்காமவர். இவரும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். பல நூல்களும் வியாக்கியானங்களும் எழுதியவர். திருவொற்றியூர் க்ஷேத்திரத்தில் சித்தி அடைந்தவர். இவருக்கு பிறகு ஸ்ரீ Chandrasekharendra saraswati ஐந்தாமவர்.
தஞ்சாவூர் மன்னருக்கு பிரதாப சிம்ஹருக்கு குருவாக இருந்து கும்பகோணத்தில் காவேரி தீர்த்த கரையில் வாழ்ந்து அங்கேயே முக்தி அடைந்துள்ளார். இவருக்கு பிறகு ஸ்ரீ மகாதேவேந்திர சரஸ்வதி ஐந்தாமவர். இவரும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். பெரிய யோகியாக இருந்ததாக கூறப்படுகிறது. கும்பகோணத்தில் முக்தியடைந்துள்ளார். இவருக்கு பிறகு ஸ்ரீ Chandrasekharendra saraswati ஆறாமவர். தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். மந்திர சாஸ்திரத்தில் நிபுணராக இருந்துள்ளார். காஞ்சி காமாட்சி கோயிலை புதுப்பித்து முதன் முதலில் கும்பாபிஷேகம் 18ஆம் நூற்றாண்டில் செய்தவர் இவர். கும்பகோணத்தில் முக்தியடைந்துள்ளார். இவருக்கு பிறகு ஸ்ரீ சுதர்சன மகாதேவேந்திர சரஸ்வதி. இவரும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். பல இடங்களுக்கு திக்விஜயம் சென்றவர். இளையாத்தங்குடியில் சித்தி அடைந்துள்ளார். இவருக்கு பிறகு ஸ்ரீ Chandrasekharendra saraswati ஏழாம் அவர். இவரும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். காஞ்சிபுரத்திற்கு அருகிலுள்ள கலவை என்னும் க்ஷேத்திரத்தில் முக்தி அடைந்துள்ளார். இவருக்கு பிறகு ஸ்ரீ மகாதேவேந்திர சரஸ்வதி ஐந்தாம் அவர். இவர் பதவியேற்ற 7 நாட்களில் சித்தியடைந்துள்ளார். தன் குருவை போல கலவை க்ஷேத்திரத்திலேயே சித்தியடைந்துள்ளார். இவருக்கு பிறகு வந்தவர்தான் நம்முடைய ஆச்சாரியால் maha Periyava என்று கூறப்படும் மதிப்புடன் அழைக்கப்படும் ஸ்ரீ Chandrasekharendra saraswati சுவாமிகள். இவர் பேசும் தெய்வம், நடமாடும் தெய்வம், அதிசயங்கள் நிகழ்த்தும் தெய்வம், பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்யும் தெய்வம், பிரத்யக்ஷ தெய்வம் என்று இன்று வரை போற்றப்படுகிறார். பல இடங்களுக்கு பாத யாத்திரையாக சென்று மக்களுக்கு எளிமையான வழியில் பக்தியும் வேதாந்தமும் சித்தாந்தமும் போதித்து அனைவருக்கும் அனுகிரகம் செய்து பாரபட்சம் இல்லாது maha Periyava என்று அழைக்கப்படும் இவர் மற்ற மடாதிபதிகளாலும் மற்ற மத குருமார்களாலும் எல்லா மதத்தை சேர்ந்தவர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வணங்கப்பட்டவர். காஞ்சிபுரத்திலேயே சித்தியடைந்திருந்தாலும் இன்றும் பிரத்யக்ஷமாக நமக்கு அனுகிரகம் செய்து வருபவர். இவருக்கு பிறகு வந்தவர் ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள். தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். மிகவும் க்ஷீண திசையில் எந்தவித வருமானமும் இல்லாமல் நடந்து கொண்டிருந்த மடத்தை பல இடங்களுக்கு பாத யாத்திரையாகவும் தீர்த்த யாத்திரையாகவும் சென்று திக்விஜயம் சென்று மடத்திற்கு வருமானம் ஈட்டி பலவிதமான பலவிதமான கல்வி நிலையங்களும் வைத்திய சாலைகளும் பாடசாலைகளும் நிறுவி ஹிந்து மக்களுக்கு பல தொண்டு ஆற்றியுள்ளார். ஆதிசங்கரருக்கு பிறகு கைலாஷ் மானசரோவர் வரை திக்விஜயம் சென்றவர் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் மட்டுமே. அண்மையில் 2018ஆம் ஆண்டில் காஞ்சிபுரத்தில் சித்தியடைந்துள்ளார். இவருக்கு பிறகு உள்ளவர் தற்போதுள்ள ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள்.
இவர் ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர், மிகவும் படித்தவர். ஆந்திர மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள பௌராணிகர்களையும் மக்களையும் குடும்பங்களையும் ஒன்றிணைத்து அத்வைத சித்தாந்தமும் ஹிந்து மதமும் கலாச்சாரமும் நலிவடையாமல் காத்து வருகிறார். இப்போ நம்மளோட இந்த காஞ்சி சங்கரமட குரு பரம்பரையில ஆதிசங்கரருக்கு அப்புறமா இந்த சுரேஸ்வரச்சாரியார்லேருந்து நம்மளுடைய இந்த விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் வரைக்கும் தன்னுடைய குடும்பம் ரிக்வேத பரம்பரையில வந்திருந்து சந்நியாச யோகம் ஜாதகத்துல இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாலும் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனே மதிப்பும் மரியாதையும் அடைஞ்சிடல. அவர்களுடைய நேரடி குருமார்களோட கண்காணிப்புலையும் வேத பாடசாலையில வேதங்கள் அறிந்த பௌராணிகர்கள் கிட்ட தினமும் வேதாந்த பாடங்கள் கேட்டும் தங்களுடைய அத்வைத சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணியும் மேலும் பலவிதமான மந்திர ஜபங்களை அபியாசம் செய்து சக்தியை ஏற்றிக்கொண்டும் குருவினிடம் மிக வினயத்தோடு இருந்தும் பலவிதமான க்ஷேத்திரங்களுக்கு தீர்த்த யாத்திரை சென்றும் ஆத்ம விசாரம் தனிமையில் இருந்து செய்து கொண்டும் இப்படி பலவிதமான அபியாசங்களும் நெறிமுறைகளும் வருட கணக்கில் செஞ்ச அப்புறம்தான் அவர்கள் மக்களையோ பக்தர்களையோ சேவார்த்திகளையோ வந்து சந்திக்கிறதெல்லாம் நடக்கும். இப்போ maha Periyava இருந்தப்போ கூட தன்னுடைய சிஷ்யர்களான ஆச்சாரியர்களான ஜெயேந்திர சரஸ்வதி மற்றும் விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இருந்தாலும் அவர்கள் வினயத்துடன் குருவிற்கு பின்னாடியே நிற்பார்கள். தனியே திக்விஜயம் என்பது பிறகு பலவிதமான அபியாசங்கள் செய்த பிறகுதான் மக்களை சந்தித்து அனுகிரகம் செய்வது, பேசுவது இதெல்லாம் நடந்தது. இதற்கு முன்பு உள்ள குருமார்கள் எல்லோரும் தங்களுடைய ஆத்ம பலத்திற்கும் ஆத்ம விசாரத்திற்கும் சனாதன தர்மத்தை வலிமைப்படுத்துவதுமே தன்னுடைய முக்கிய பொறுப்பாக நினைத்து வியாக்கியானங்கள் எழுதுவது, திக்விஜயங்கள் செய்வது, அந்தந்த மாநிலங்களில் உள்ள ராஜாக்களுக்கு உபதேசம் செய்து மக்களை வழிநடத்துவது, இப்படிப்பட்ட செயல்களை மட்டுமே செய்து வந்தனர். ஆனால் இங்கு புதிதாக வந்துள்ள சத்ய Chandrasekharendra saraswati என்பவர் வயதில் சிறியவராக இருக்கிறாரா இல்லையா என்பது அடுத்த விஷயம். என்னதான் பாடசாலையில் படித்திருந்தாலும் வேத வேதாந்த விசாரம் என்பதும் பிரம்ம ஞானம் என்பதும் தனிமையில் இருந்து ஆத்ம விசாரம் செய்து அபியாசம் செய்து அதனால் உண்டாவது. இது எதுவுமே செய்யாத ஒருத்தர் மடாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மறுதினமே மக்களை சந்திப்பதும் பூவை எடுத்துக்கொண்டு மாலையாக அணிவதும் பட்டு துணியை போர்த்தி கொள்வதும் சரியா என்று எனக்கு தோன்றவில்லை. தன்னுடைய பொறுப்பென்ன, தான் செய்ய போவது என்ன, செய்ய வேண்டியது என்ன, இவ்வளவு பெரிய பொறுப்பை நாம் எப்படி தாங்கப் போகிறோம், எதுவுமே இல்லாமல் இன்றே maha Periyava பூவை வாங்கி கழுத்தில் போட்டுக்கொண்டது போல் இவரும் பூவை வாங்கி மாலையாக அணிகிறார், அதுவும் கோயில் வளாகத்தில்.
எந்தவித மந்திர அபியாசமும் ஜபமும் இல்லாதவர்கள் விபூதி பிரசாதங்கள் கொடுத்தென்ன, அனுகிரகம் செய்தென்ன? பதவி பட்டம் வந்துவிட்டால் சக்தி வந்துவிடுமா? அபியாசத்திலும் சாதனையிலும் குரு அனுகிரகத்திலும் அல்லவா சக்தி வரும். முதலில் நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை மக்களுக்கும் தெரியப்படுத்தவில்லை. இவருக்கும் ஒரு தெளிவிருப்பதாகவும் தெரியவில்லை. இவருக்கு முன்பிருந்த குருமார்கள் அனைவருக்கும் பல பிரச்சனைகளும் இக்கட்டுகளும் இருந்து கொண்டே இருந்தன. அதற்கு நடுவிலும் அமைதியாகவும் எளிமையாகவும் பாத யாத்திரை சென்று வந்தனர். இவர் வந்த முதல் நாளிலேயே இனோவா காரும் ஏசி ரூமும் பலவிதமான சுகபோகங்களையும் அனுபவிக்கிறார். அனுபவிக்கட்டும். ஆனால் மக்களுக்கு அனுகிரகம் செய்யும் அளவிற்கு எப்படி தகுதி வந்தது? ஏதாவது வேதாந்த நூலிற்கு பாஷ்யம் எழுதியுள்ளாரா? அல்லது எழுதப் போகிறாரா? சந்நியாசம் என்பதே பிக்ஷை எடுத்து உண்ண வேண்டும் என்னும் மரபில் வந்தது. இவர்களுக்கு பிக்ஷை வீடு தேடி வருகிறது. சாரி, மடம் தேடி வருகிறது. அறுசுவை உணவும் வசதியான சுகபோக வாழ்வும் சென்றவிடமெல்லாம் மரியாதையும் அனைத்து கோவில்களிலும் திருப்பதி உள்பட முதன்மையான கௌரவமும் அளிக்கப்படுகிறது. இப்பேற்பட்ட வசதிகளும் வாய்ப்புகளும் பெற்ற ஒருவர் தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து நடக்க வேண்டுமா? இவர் நடப்பார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? உங்கள் கருத்தை கூறுங்கள்.